வணக்கம். மலைகளால் சூழப்பட்ட சேலம் மாநகரம் மாம்பழத்துக்கு மட்டும் ஃபேமஸ் இல்லை. இங்கே இருக்கிற பெரும்பாலான கோயில்கள் அழகிய குன்றுகளின் மேலே கட்டப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட சேலம் மாநகரத்தில் சிறப்பு வாய்ந்த 5 முக்கிய கோயில்கள் பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கு. வாங்க வீடியோக்கு உள்ளே போகலாம். இப்போ எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? இது முத்துமலை முருகன் கோயில். சேலத்துலேருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. எவ்வளோ பெரிய முருகன் பாருங்கள். 35 அடி அடித்தளத்துடன் முருகன் சிலை 146 அடி உயரம், வேல் சுமார் 80 அடி உயரம் கொண்டது. முதல்ல டோக்கன் வாங்கிட்டு முருகன் பாதம் வணங்கிட்டு அப்படியே கீழே இறங்கி மூலவர் பார்க்க உள்ளே போகலாம். சிலையின் பின்னால் ஒரு லிஃப்ட் இருக்குது பாருங்கள். இதுக்கும் டோக்கன் வாங்கிட்டு 125 அடி உயரம் வரைக்கும் போய் பார்க்கலாம். முருகனை பக்கத்தில் இருந்து போய் தரிசிக்க முடியும். அங்கிருந்து எதிர்க்க இருக்கிற மலையை பார்த்தாக்கா முருகன் வடிவில் வானத்தை பார்ப்பது போல ஒரு காட்சி அளிக்கும். இந்த எதிர்க்க இருக்க போர்ட்லேயும் போட்டிருக்கு பாருங்கள். அதுதான். இது ரொம்ப அற்புதமான கோவில். சேலத்தோட முக்கியமான கோவில்களுள் இது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். இப்போ நம்ம பார்க்குற இடம் கோட்டை மாரியம்மன் கோவில். இது ரொம்ப ஒரு பழமையான கோவில். சேலத்தில் ஸ்டேஷன்லேருந்து 7 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே பெரிய கோட்டை இருந்ததாகவும் அந்த வீரர்கள் எல்லாம் இந்த அம்மனை காவல் தெய்வமாகவும் வணங்கி வந்திருக்காங்க. இப்போ ஆனால் கோட்டை எதுவும் இல்லை. ஆனால் இந்த அம்மனை சேலத்தோட அம்மாவாக இப்போ வணங்கி வருகிறார்கள். இங்கே ஆடி மாதத்தில் பூச்சூடல் விழா ஒரு 22 நாள் ரொம்ப விமர்சையாக நடக்குமா. இங்கே பக்கத்தில் ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. அந்த பெருமாள் கோயிலிலிருந்து சீர்வரிசை தங்கையான இந்த அம்மன் கோயிலுக்கு கொண்டு வர்ற பழக்கம் இப்போவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மன் ரொம்ப அழகாக தெய்வீகமாக இருக்காங்க இங்கே. இப்போ பார்க்குற இடம் அழகிய மலைகளுக்கு நடுவே ஆன்மீகமயமான ஸ்கந்தாஸ்ரமம். சேலத்துலேருந்து இது ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த புனித ஆசிரமத்தை சுவாமி சாந்தானந்த சரஸ்வதி அவர்கள் அமைச்சிருக்கார். இங்கே முருகப்பெருமானும் அஷ்ட தசபுஜ மகாலட்சுமி தேவியும் விசேஷமான முறையில் எதிரெதிரே வணங்கும் வடிவில் அமைக்கப்பட்டிருக்கு. இது வேற எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு அமைப்பை பார்க்க முடியாது. வெளிப்பிரகாரத்தில் பெரிய பஞ்சமுக ஆஞ்சநேயர், பஞ்சமுக விநாயகர், பைரவர், தன்வந்திரி போன்றோரின் பெரிய பெரிய சிலைகள் உள்ளன. மிஸ் பண்ணக்கூடாத கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோயில் இது. சாயங்கால வேளையில் மலையின் காற்றும் தீபங்களின் ஒளியும் மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்குது.
இப்போ நம்ம ராமானுஜர் மணிமண்டபத்துக்கு வந்திருக்கோம். சேலத்துலேருந்து சுமார் 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. மலை குன்றுகளுக்கு இடையே உள்ள அழகான இடம் இது. 2017ஆம் ஆண்டில் ராமானுஜரோட 1000வது பிறந்த ஆண்டு நினைவாக நிறுவப்பட்ட கோவில். 18 அடி உயரமான பெரிய ராமானுஜர் சிலை கோவிலில் சென்ட்ரல் பிளேஸில் பிரம்மாண்டமாக இருக்குது. அதுக்கு சில ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போகணும். வளாகத்துக்குள்ளே மேலே 4 சிறிய கோயில்கள் உள்ளன. ஸ்ரீ வரதராஜ பெருமாள், ஸ்ரீ வெங்கடாஜலபதி, ஸ்ரீ செல்வ நாராயணர் மேல்கோட்டை, அப்புறம் ஸ்ரீரங்கநாதர் ஸ்ரீரங்கம். இந்த 4 கோவிலும் இருக்குது. இதை சுற்றி இருக்குது. இவை அனைத்தும் ஸ்ரீ ராமானுஜரால் அருளப்பட்ட 4 முக்கிய வைஷ்ணவ புனித கோவில்களை குறிக்கிறது. சேலம் வரப்போகிறவங்க கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடம் இது.
ரெண்டாம் நாள் சேலம் ட்ரிப். நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தேன்னா 1008 லிங்கம் இருக்கிற சிவன் கோவில். இங்கே விநாயகா எஜுகேஷன் ட்ரஸ்ட் அவளோட யூனிவர்சிட்டி அவள் கட்டியிருக்கிற அற்புதமான கோயில் தான் இது. இது மெயின் லிங்கம் நடுவில் இருக்குது. அதை சுற்றி 1007 லிங்கங்கள் கட்டியிருக்கா. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறிய குன்றின் மேல் தான் இருக்குது. 2 லேயர்ஸாக இது வந்து இந்த லிங்கங்களை அவள் வந்து கட்டியிருக்கு. ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு பேர், சகஸ்ரநாமம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி. எதிர்க்க ஒவ்வொரு லிங்கத்துக்கு எதிர்க்க பார்த்தேன்னா ஒரு ஒரு நந்தி. பார்க்கவே ரொம்ப பக்தியாக இருக்குது. சேலம் வரவா கண்டிப்பாக இதை பார்த்துட்டு தான் போகணும்.
இது தவிர ஊத்துமலை பாலசுப்ரமணியன் கோயில், தாராமங்கலம் கைலாசநாதர் கோயில் ஆகியவையும் பார்க்க வேண்டிய கோயில்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் நாமக்கல்ல பார்க்க வேண்டிய இடங்கள் என்னங்கிறத பற்றி பார்க்கலாம். நன்றி.